புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை பிடிக்காத மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது கலா மாஸ்டர் அவர்கள் பொறுத்த வரைக்கும் டான்ஸ் மாஸ்டர். அவங்க திரைப்பயணத்தில் டான்ஸ் சொல்லி கொடுக்கறது பயங்கரமான ஆள். விஜயகாந்த் சாரே அந்த பெரிய விழாவில் மலேசியாவில் சொல்லுவார், இது குள்ளமாக இருந்துட்டு எத்தனை பேர் ஆட்டி படைக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாரையும் ஆட்டி படைக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் என்ன எல்லா நடிகர்களையும் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரே ஜீவன் கலா மாஸ்டர் அவங்க தான். அவங்களுக்கு நான் நன்றியை செலுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சிரிச்சுக்கிட்டே இது பண்ணி பேசுவாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து கேப்டனோட ஃப்ரெண்ட்ஸாகவே அப்போ பழகுனவங்க, நல்ல ஒரு நட்பு உள்ளவங்க இவங்களாம். இவங்களுக்கு கலா மாஸ்டர் அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையன் பிறந்த உடனே நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவருக்கு பேர் சூட்டு விழாவுக்கு போயிருக்கிறாப்புல. அப்போ எல்லாரும் அந்த விழாவுக்கு பிரம்மாண்டமா வந்திருக்கிறாங்க. எல்லாரும் பார்த்துட்டு நீங்க தான் கேப்டன் என் பையனுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பேர் நேம்லாம் எழுதி சூஸ் பண்ணிட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் கலா மாஸ்டரோட சன்னுக்கு விதுன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான் கலா மாஸ்டர் அவர் பையனுக்கு விதுன்னு பேர் வச்சாங்க. அந்த சந்தோஷம் அந்த பையனுக்கும் வாழ்க்கையில கேப்டனை மாதிரியே அவர் இருக்கணும்னு ரொம்ப பிரார்த்தனை பண்ணி வாழ்த்துனாங்களாம் அந்த டயத்துல. அது அந்த தருணத்தை இப்போ இடையில கூட சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இடையில போயிட்டு அந்த பையனோட பிறந்த நாள் வருஷம் வருஷம் வரும்போது கேப்டன் ஏதாவது கிஃப்ட் கொடுப்பாரு, இது பண்ணுவாங்க. இப்போ கேப்டனோட நினைவிடத்திற்கு போயிட்டு வீட்டுக்கு போன பிறகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பார்த்துட்டு பையனோட பிறந்தநாள் நாளைக்கு வருது, அது என்னோட கிஃப்டாவை நான் கொடுக்குறேன்னு சொல்லி அதில் கேஷ் உள்ள வச்சு அந்த பையனுக்கு கிஃப்டாக கொடுத்துருக்குறாங்க. இது நானும் கேப்டன் சாரும் கொடுத்த மாதிரி அப்படின்னு சொன்ன உடனே, நீங்கள் கொடுத்தாலும் அவர் கொடுத்த மாதிரி தான் எங்களுக்கு, ஒரு தெய்வத்திட்ட இருந்து எங்களுக்கு கிடைச்ச மாதிரின்னு சொல்லி கலா மாஸ்டர் சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயத்தை பார்த்துக்கோங்க, கேப்டன் பொறுத்த வரைக்கும் மறைந்தாலும் இருந்தாலும் நல்லது செய்யக்கூடிய ஒரு மனிதன் தான் கேப்டன் விஜயகாந்த். அப்படி திரைத்துறையில எவ்வளவு பேருக்கு நல்லது செஞ்சவர் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கலா மாஸ்டர் பொறுத்த வரைக்கும் கேப்டன் ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப மன வருத்தப்பட்டாங்க அந்த சூழ்நிலை அவரை கலாய்க்கிறதெல்லாம் பயங்கரமா கலாய்ப்பாங்க, குள்ளமா இருக்கிறாங்க அப்படின்னு. அப்படி ஒரு நல்ல மனிதன் கையிலிருந்து எனக்கு கிடைத்தது, என் வாழ்நாளில் வைத்திருப்பேன் என்று அந்த பையன்.